Praise the Lord. கர்த்தர் நாம் மகிமைப்படுவதாக. இந்த அருமையான புதிய நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு புதிய லோகோஸ் வார்த்தை உங்களுக்கு சொல்லி ஜெபிக்க விரும்புகிறோம். இப்பொழுதும் ஒன்று தீமோத்தேயுவின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் நாலாம் வசனம், ஒன்று தீமோத்தேயு ரெண்டு நான்கு, எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்படவும் சத்தியத்தை அறிகிற அறிவை அடையவும் அவர் சித்தமுள்ளவராய் இருக்கிறார் என்று சொல்லி அப்போஸ்தலனாகிய பவுல் தீமோத்தேயுக்கு எழுதும்போது சொல்றார். இங்கே நிறைய காரியங்களை சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தர் ஆண்டவருடைய விருப்பம் என்ன, சித்தம் என்ன என்பதை அறிந்து கொள்வது சித்தம். அறிந்து கொள்வது மிக முக்கியமான ஒரு காரியம். ஆண்டவருக்கு என்ன விருப்பம் என்பதை நம்ம அறிந்து கொள்ளணும். எல்லாரும் அவங்க மற்றவங்களுக்கு விருப்பம் என்னன்னு அறிவாங்க. நண்பர்களுக்கு விருப்பம் என்ன, மனைவி கணவனுக்கு விருப்பம் என்ன என்பதை, சித்தம் என்ன என்பதை அறிந்து செயல்படுவாங்க. ஏனென்றால் அப்பொழுது அங்கே ஒரு ஆசீர்வாதம் உண்டாகும். இதனாலே தேவனுடைய சித்தம் என்ன என்பதை அப்போஸ்தலனாகிய பவுல் தீமோத்தேயுக்கு எழுதும்போது சொல்லும்போது என்ன சொல்றாரு? எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்படவும் சத்தியத்தை அறிகிற அறிவை அடையவும் அவர் சித்தமுள்ளவராக இருக்கிறார். இந்த உலகத்தில் எல்லா மனுஷனும் ரட்சிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் தாமே மனுஷனாய் இந்த உலகத்தில் அவதரித்தார். அவர் தாமே மனுஷ அவதாரம் எடுத்து இந்த உலகத்தில் வந்தார். மனுஷ அவதாரம் எடுத்து வந்து தன்னுடைய ஜீவனை கொடுத்து கல்வாரி சிலுவையில் தன் ஜீவனை கொடுத்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாளில் உயிரோடு எழும்ப காரணம் என்ன தெரியுமா? எல்லாரும் மனம் திரும்ப வேண்டும், ஒருவரும் கெட்டுப்போது அவர் சித்தம் அல்ல. சோதரம் கெட்டுப்போது என்பது இந்த ரட்சிக்கப்படாமல் ரட்சிப்பை விரும்பாமல் இருக்கிறவர்களுக்காக அவர் சொல்லப்பட தேவன் சித்தம் என்ன? ஒருவரும் கெட்டு போகலாம், எல்லாரும் மனம் திரும்ப வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறார் என்பதுதான் அப்போஸ்தலன் பவுல் சொல்றார். இந்த நாட்களில் அருமையானவர்களே, ரட்சிப்புன்னா என்ன? இன்றைக்கு நாட்களில் ரட்சிப்புன்னா என்னன்னு தெரியல. ரட்சிப்புன்னா அப்போ நம்ம சர்ச்சைக்கு போகணுமோ அப்படின்னு நினைக்கிறாங்க. ரட்சிப்பு என்பது பாவத்திலிருந்து விடுதலை பெறுவது, பாவ மன்னிப்பை பெறுவது. அந்த பாவ மன்னிப்பை பெறு கொடுக்கக்கூடிய ஒரே தேவன் இயேசு கிறிஸ்து மட்டும்தான். அவருக்கு தான் அந்த அதிகாரம் இருக்கிறது. பாவத்தை மன்னிப்பதற்கு இந்த உலகத்தில் வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற மெய்யான ஒளியே அந்த இயேசு. அந்த இயேசு தான் ஒளி. அந்த வெளிச்சம் உள்ள வரணும். அந்த வெளிச்சம் உள்ள வரும்போது எல்லா பழைய காரியங்களும் ஓடி போகும். ஒரு புது மகிழ்ச்சி உண்டாகும், ஒரு ரட்சிப்பின் சந்தோஷம் உண்டாகும், ஒரு ரட்சிப்பின் ஆனந்த பாக்கியம் உண்டாகும். அதை பெற்றுக்கொள்ளத்தான் கர்த்தர் சொல்கிறார். ஒவ்வொரு மனுஷனும் ரட்சிப்புக்காக பாருங்க, தன்னோட வாழ்க்கையில ஒரு பெரிய ஆசீர்வாதத்துக்காக எதையெல்லாமோ செய்ய ஆயத்தமாக இருக்கிறார்கள். எவ்வளவு பணம் செலவழிக்கனாலும் ரெடியாக இருக்கிறாங்க. என்ன காரியங்கள், எந்த யாருக்கு எவ்வளோ சாப்பாடு போடணும், ஏழைகளுக்கு எவ்வளோ துணி எடுத்து கொடுக்கணும், எல்லாம் செய்கிறாங்க. அப்படி செய்வதனால ரட்சிப்பு வருவதில்லை. ரட்சிப்பு ஒரே ஒரு வழியில தான் வருகிறது. அந்த வழி எது தெரியுமா? இயேசுவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கும்.
அப்போ இயேசுவின் ரத்தத்தை யார் கூப்பிடுறாங்களோ, இயேசுவே உன் ரத்தத்தை என்னை கழுவுன்னு சொல்கிறவங்களோட வாழ்க்கையில கழுவி அவனை பரிசுத்தப்படுத்தி அவனை ரட்சிப்புக்குள்ளாக கொண்டு வருகிறார். அதைத்தான் நீங்கள் வா அப்போ அந்த ரட்சிப்பை ஒருவர் ரெண்டு பேர் இல்லை. சில நினைக்கிறாங்க கிறிஸ்டியன்ஸுக்கு மட்டும்தான் இயேசு கிறிஸ்து அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி கிடையாது. உலக ரட்சகர் இயேசுவுக்கு பேர் என்ன தெரியுமா? உலக ரட்சகர் இயேசு என்றாலே தம்முடைய ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை சுத்திகரிக்கிறவர், நீக்கி அவர்களை ஆசீர்வதிக்கிற என்ற அர்த்தம். அப்படியானால் ரட்சிப்பு என்பது எல்லா ஜனத்துக்கும், எல்லா இயேசு கிறிஸ்து பிறந்த பொழுது ஒரு சொல்ற சொல்லி தூதர்கள் சொல்கிறாங்க, எல்லா மனுஷருக்கும் சந்தோஷத்தை உண்டாக்கும் மிகுந்த நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கிறேன். எல்லா மனுஷருக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தி. சும்மா லேஸ்பட்ட சந்தோஷம் கிடையாது, மிகுந்த சந்தோஷம், ஆன்மீக சந்தோஷம், ஆசீர்வாதமான சந்தோஷம், பரலோகத்துக்கு கொண்டு போகிற ஒரு சந்தோஷம் என்பதுதான் இந்த ரட்சிக்கப்பட்டவர்கள் வரும். இது எல்லாரும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால நாம் வந்து பாருங்க, ஆண்டவருக்கு பிரியமான அதான் நாம் கிறிஸ்தவர்களாக வாழணும், சர்ச்சுக்கு போகணும், அந்த பிரியமல்ல. ரட்சிக்கப்பட வேண்டும், பாவத்தை விட்டு விலக வேண்டும், பழைய வாழ்க்கையை விட்டு விலக வேண்டும். அந்த வாழ்க்கை தான் அவர்களை நித்திய ஜீவனுக்குள்ளே கொண்டு செல்லும். சோதரம் பாருங்க, இன்னைக்கு வெளிநாட்டு போகிறதுக்கு பாஸ்போர்ட்டு, விசா அதெல்லாம் வேணும். அதே போல தான் அதே போல் நம்ம பரலோகத்துக்கு போகிறதுக்கு ரட்சிப்பு என்கிற காரியம் வேணும். ரட்சிப்பு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. பாவம் மன்னிக்கப்படுதல். பாவம் மன்னிக்கப்பட்டவன் எவனோ அவன் பாக்கியவான். அப்படியானால் பாவம் மன்னிக்கப்பட்டவன் தான் அப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்வது கர்த்தருக்கு சித்தமாக இருக்கிறது, அது அவருக்கு பிரியம் என்று சொல்லப்படுறது. இந்த நாளிலே சற்று யோசனை பண்ணி பாருங்க, நாம் என்ன வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? கர்த்தருக்காக வாழ்கிறோமா? நம்முடைய பாவம் மன்னிக்கப்பட்டிருக்கிறதா? அந்த பாவம் இயேசு ரத்தம் நம்முடைய பாவத்தை மன்னித்திருக்கிறதா என்று சொல்லி சற்று யோசனை பண்ணி பாருங்க. அப்படியானால் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், பரலோகம் உங்களுக்கு சொந்தமாக இருக்கும். இந்த நாட்களில் நம்ம ஓடி ஆடிக்கொண்டு இருக்கிறோம், உலகத்துக்காகத்தான் ஓடிக்கொண்டு இருக்கிறோம். ஆனால் கர்த்தருடைய வசனம் என்ன சொல்கிறது? ரட்சிக்கப்படாமல் ஒருவரும் பரலோகத்துக்கு போக முடியாது, மனம் திரும்பாமல் ஒருவரும் பரலோகத்துக்கு போக முடியாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனபடினாலே ரட்சிப்பு என்பது மிக மிக அவசியமாய் ஒன்றாய் காணப்படுகிறது. அந்த ரட்சிப்பை பெறாதபடிக்கு நாம் இன்னும் சபைகளுக்கு சென்று இயேசு வணங்கி கொண்டு சிலவங்க வணங்குவாங்க, சும்மா பேருக்காக. எல்லாரும் போகிறாங்க நானும் போகிறேன், எல்லாரும் ஜெபம் பண்ணுறாங்க நானும் ஜெபம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சில சமயம் போயிட்டு இருப்பாங்க. அது அல்ல அருமையானவர்களே, முழு மனசோடு கர்த்தரை தேடினால் இயேசுவை ரத்தம், ஆண்டவரே உம் ரத்தத்தினால் என்னை கழுவும் என்று சொன்னால், அவள் அது மாத்திரமல்ல, கர்த்தர் எனக்காக மரித்தார் என்று நீங்கள் ஓ இருதயத்தில் விசுவாசித்து வாயிலே அறிக்கை விட்டால் நீங்கள் ரட்சிக்கப்படுவீர்கள் என்று சொல்லி ஓ ரோமர் ஒன்பதாம் அதிகாரம் சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படி அநேக வார்த்தைகளால் உங்களுக்கு சொல்லிக்கொண்டே போக முடியும். தேவன் நமக்கு ஒரு சித்தத்தை வைத்திருக்கிறார். அது சித்தம் என்ன தெரியுமா? உலகத்தில் ஒருவரும் கெட்டு போகக்கூடாது, எல்லாரும் நித்திய ஜீவன் அடைந்து அடைந்து கொள்வதற்காக ரட்சிப்பு என்கிறத லைசன்ஸை பெற வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். இந்த அருமையான காலை வேளையிலே அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வார்த்தையை கேட்கிற தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுக்கு அந்த ரட்சிப்பு இருக்கிறதா? அந்த ரட்சிப்பை பெற்றுக்கொண்டீர்களா? அப்படி இல்லாவிட்டால் இன்றே நீங்கள் கேளுங்கள், கர்த்தாவே என்னை ரட்சியும், உங்களுடைய இரத்தத்தால் என்னை கழுவும் என்று கேளுங்கள். அது தேவனுடைய சித்தமாக இருக்கிறது. கர்த்தர் தாமே உங்களையும் குடும்பத்தின் நாட்களை ரட்சிப்புக்குள் கொண்டு வருவாராக. அதற்காக நாங்கள் உங்களுக்காக ஜெபிக்க இருக்கிறோம். அருமையானவர்களே, இப்பொழுதும் கண்களை மூடி ஜெபம் பண்ணலாமா? பரலோகத்தின் பிதாவே, இயேசுவின் நாமத்தினாலே உம்முடைய பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, ரட்சிப்பை பெற்றுக்கொள்ளாத ஒவ்வொருவரையும் கர்த்தர் ரட்சிப்புக்குள் நடத்தும்படி ஜெபிக்கிறேன். ஆவியானவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, எல்லா மனுஷன் ரட்சிக்கப்பட வேண்டும் என்று நீ சித்தமுள்ளதாக இருக்க ஸ்தோத்திரம். ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள பரலோக சொந்தங்களாக மாற உதவி செய்யுங்க. இன்றைக்கு இந்த வசனத்தை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொரு கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். தாழ்த்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாட்களிலே எல்லாரும் ரட்சிக்கப்பட வேண்டும் என்று தேவ சித்தமாக இருக்க போல நீங்களும் ரட்சிப்பை ஒப்புக் கொடுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்னொரு லோகோஸ் வார்த்தை மூலமாய் உங்களை சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் தாமே நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.